அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நீங்கள் இந்த காணொலியில் காண இருப்பது திருச்சியில் அடிபுலி விலையில் பொருட்கள் வாங்குவதற்கு ஒரு சூப்பர் மார்க்கெட்டை பற்றிய காணொளி தான் இது. டிமார்ட் என்ற ஒரு சூப்பர் மார்க்கெட். இந்த டிமார்ட் எங்கே அமைந்திருக்கிறது என்றால், அப்போலோ ஹாஸ்பிட்டலுக்கு பின்புறமாகவும் அங்கே ஒரு கியா மோட்டார் கம்பெனி, அதாவது கியா கார் கம்பெனி இருக்கின்றது. அதனுடைய வலதுபுறத்தில் ஒரு ரோடு போகின்றது. அந்த ரோட்டின் கடைசியில் தான் இருக்கின்றது இந்த டிமார்ட். நீங்கள் இப்போது அந்த காட்சிகளை இந்த காணொலியில் பார்த்துக் கொண்டிருக்கின்றீர்கள். பொருட்களின் விலைகள் மலிவாக கிடைக்கக்கூடிய இந்த டிமார்ட் அன்று ஒரு டிமார்ட்டாக இருந்தது. இன்று 20 வருடங்களுக்கு பிறகு 196 டிமார்ட்டுகளாக உருவாகி இருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த டிமார்ட் என்ற சூப்பர் மார்க்கெட் முதன் முதலாக ராதாகிருஷ்ணன் தமனி என்பவர் அதில் மகாராஷ்டிரா, குஜராத், ஆந்திர பிரதேஷ், மத்திய பிரதேஷ், கர்நாடகா, தெலுங்கானா, சண்டிகார், NCR, Tamil Nadu, Punjab and Rajasthan போன்ற இடங்களில் இந்த டிமார்ட் அமைந்திருக்கின்றது. இந்த டிமார்ட்டினுடைய உள்ளே சென்று பார்த்தால் எந்த சூப்பர் மார்க்கெட்டும் கிடைக்காத அளவுக்கு மிக மலிவான விலையில் இங்கே பொருட்கள் கிடைக்கின்றன. திருச்சி செல்வோர் இங்கு சென்று நீங்கள் பொருட்கள் பர்ச்சேஸ் செய்து வரலாம். மிகவும் மிகவும் குறைந்த விலையில் கிடைக்கக்கூடிய பொருட்கள் எல்லாமே, எல்லா பொருட்களும் வைத்திருக்கின்றார்கள். இந்த பிளாஸ்டிக் பாட்டில் செக்ஷனை பாருங்கள். வகைக்கு ஒரு பாட்டில்கள், வண்ணமிகு பாட்டில்கள் கலர் கலராக அடுக்கி வைத்திருக்கின்றனர். பார்ப்பதற்கும் மிகவும் அற்புதமாக காட்சி தருகின்றன. இது போன்றுதான் எல்லா பொருட்களும், விதவிதமான பொருட்களும் இங்கே அடுக்கி வைத்திருக்கின்றனர். அடிபொலியில் கிடைக்கும் இந்த பொருட்களை வாங்குவதற்கு யார்தான் போட்டி போட மாட்டார்கள். எனவே திருச்சியையும் தஞ்சையையும் சுற்றியுள்ள மக்கள் திருச்சி செல்லும் பொழுது இந்த டிமார்ட்டை மறந்து விடாதீர்கள். சென்று வாருங்கள், வாங்கி வாருங்கள். ஆனபடியால் திருச்சி செல்வோர் ஏர்போர்ட்டுக்கு சென்றாலும் சரி, திருச்சிக்கு வேலையாக குடும்பத்தோடு சென்றாலும் சரி, இந்த டிமார்ட்டை மிஸ் பண்ணாமல் சென்று பொருட்களை வாங்கி வாருங்கள். வாழ்க வளமுடன்.
Customer announcement. Thank you.
இழுத்துட்டு இழுத்துட்டு வராது உள்ளங்கிறேன்.
அது பச்சை பச்சை 198 ரூபாய். இப்போ பச்சையில் ரெண்டு இருக்கு.
இது போட்டு வைக்கிறது, துணி போட்டு வைக்கிறது.
ஆ, அதான் ரொம்ப சின்னதாக இருக்குது.
அம்மா, துணி போட்டு வைக்கிறது.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.